தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை திருவசனம் இருபத்தி இரண்டு. ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர். ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர். ஆண்டவரே நமக்கு வேந்தர். அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஸ்தோத்திரம் ஏசையா.
நீதி தலைவராய், நியமம் வழங்குபவராய், மாவேந்தராய், மீட்பு அளிப்பவராய் இருந்து எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உம் பாதம் பணிந்து உம்மை நாங்கள் ஆராதி ஆராதனை செய்கின்றோம் ராஜா. இதோ மார்ச் இரண்டாம் நாளாகிய இன்று பொது காலத்தின் எட்டாவது ஞாயிறை தாய் திரு அவையோடு இணைந்து நாங்கள் கொண்டாட, திவ்ய பலி பூசையிலே ஒரே குடும்பமாக பங்கேற்க, இறைவார்த்தை என்ற அருமருந்தை எங்கள் வாழ்வில் அசை போட, கேட்க, தியானிக்க, எங்கள் வாழ்க்கையில் அதை செயல்படுத்த, உமது உடலை எமக்கு உணவாய் அருமருந்தாய் உட்கொள்ள நீர் கொடுத்த அனைத்து ஆசிர்வாத கொடைகளுக்காக இந்த அருமையான ஓய்வு நாளின் இறுதி வேளையில உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், வல்லவர் நல்லவர், சர்வத்தையும் அடைத்தாலும் சர்வ வல்லவர் என்று உம்மை நாங்கள் நன்றி நிறை உள்ளத்தோடு வாழ்த்துகிறோம் ராஜா, வணங்குகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இருள் நீக்கும் வெளிச்சமாய் இருந்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மனம் இறங்கி மறுவாழ்வு தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சுகத்தையும் பலத்தையும் தந்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரக்கத்தின் சிகரமாய் இருந்து இதயத்தின் தீபமாய் இருந்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது ஆசீரிலிருந்து நாங்கள் இந்த நாளிலே பொக்கிஷமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். நன்றி ராஜா. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எங்களது குடும்பம் பெற்றுக்கொண்டது. நன்றி ராஜா. பாவங்களையெல்லாம் போக்கிவிட்டீரே, பயங்களையெல்லாம் நீக்கி விட்டீரே, உமக்கு நன்றி தகப்பனே. இதோ உலகமெங்கும் அதை நான் பறைசாற்றுவோம் தகப்பனே. அத்தகைய ஒரு நாளும் குறைவில்லாமல் உண்ண உணவு, உடுக்க உடை என அனைத்தையும் நீர் எங்களுக்கு நிறைவாக பொழிந்தீர். நன்றி ஆண்டவரே. பாதையறியா குருடனை போல் வாழ்ந்த எமக்கு பாசத்தோடு கண்களை திறக்க வைத்து நாங்கள் உம்மை தொழவும், இன்னும் உமது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட உமது பிள்ளைகளாகிய அனைவரையும் அன்பு செய்யவும் நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்தீரே. நன்றி. எம் சொந்தமான தேவனே உமக்கு நன்றி. எம் ஜீவனான தகப்பனே உமக்கு நன்றி ஆண்டவரே. எமே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று கூறிய தகப்பனே, உம்மை நோக்கி கூப்பிட்ட வேளையில் பதில் தந்து உம்மால் அன்றி வேறு யாரால் முடியும் என்பதனை நீர் எமக்கு அனைத்தையும் செய்வித்தீர். நீரே வழியாக சத்தியமாக ஜீவனாக இருந்தீர் ராஜா. உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் நம்பிய மனிதர்கள் எங்களை கைவிடலாம் தகப்பனே, ஆனால் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாத சர்வ வல்லவர் என்பதனை உணர்ந்தோம். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் உள்ளத்திலே இருந்து எம்மை தேற்றுகிற ராஜா உமக்கு நன்றி அப்பா. நொடி பொழுதே சுகத்தை கொடுத்த தகப்பனே உமக்கு நன்றி தகப்பனே. பயங்களெல்லாம் நீக்கிவிட்ட தகப்பனே உமக்கு நன்றி தகப்பனே. காலமெல்லாம் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம் தகப்பனே. இதோ இந்த இரவு வேளையிலும் தகப்பனே எங்களை துதிக்க போற்ற புகழ ஒரே குடும்பமாக இந்த ஞாயிறு கடன் திருநாளிலே ஒன்று கூட்டியிருக்கின்றீர். குறை நீக்கும் வல்லவரே, கரை போக்கும் கர்த்தாவே, கல்வாரி நாயகனே உமக்கு நன்றி செலுத்தி இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம் தகப்பனே. சிறப்பாக நாளைய தினம் தேர்வுக்காக தங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்ற அரசு பொதுத் தேர்வை சந்திக்க இருக்கின்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளை இந்த இரவு நேரத்தில் நீர் சந்தியும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு உமது ஞானத்தை பொழியும் ராஜா. பயத்திலிருந்து அவர்களை தூக்கி நீர் எடுத்தருளும் தகப்பனே. இந்த இரவு பொழுதிலே அந்த பிள்ளைகள் நல்லபடியாக துயில் கொண்டு காலையில் தெம்போடு சக்தியோடு உமது ஆற்றலோடு தங்கள் தேர்வினை எதிர்கொள்ள நீர் இந்த இரவு நேரம் முழுவதும் என் பிள்ளைகளுக்கு எல்லாமுமாய் இருந்து காத்தருள வேண்டுமாய், வழிநடத்தியருள வேண்டுமாய் உம் திருத்தாளிலே நாங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்பதென்ற இறைவார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். எனவே தகப்பனே, இந்த இரவு பொழுதிலே நியாய தீர்ப்பு வழங்குகிறவரே, நீதி தலைவராகிய தகப்பனே, வெற்றி வேந்தரே, மீட்பு அளிப்பவரே, உம் திருத்தாள் பணிகின்றோம். ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.